வேலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஞானவேல் அவர்கள்.
தமிழக வணிகர்களுக்கு மட்டுமல்லாமல் இந்திய வணிகர்களுக்கே வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய மாநில தலைவர் விக்ரமராஜா ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும், வந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும், கவிப்பேரரசு அவர்களுக்கும் வேலூர் மாவட்ட வணிக சங்க பேரமைப்பின் சார்பில் அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். 2007ஆம் ஆண்டு GST தொடங்குகின்ற 17ஆம் தேதி GST தொடங்குகின்ற போது 80 லட்சம் வணிகர்கள் GST எண்ணிலே இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது 1 கோடியே 20 லட்சம் வணிகர்கள் அந்த GST சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த மாதம் வரை 2 லட்சம் கோடி ரூபாய் வசூலாகி இருக்கிறது GST முதலாக. மத்திய அரசு மாநில அரசும் ஏமாற்றுகிறது, வணிகர்களையும் ஏமாற்றுகிறது. நீண்ட காலமாக நமது கோரிக்கை அத்தியாவசிய உணவுப் பண்டங்களுக்கு வரி விலக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே FSSAI licence, தொழிலாளர் நல சட்டங்கள் இதுக்கெல்லாம் விடுதலை வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் இந்த விடுதலை முழக்க மாநாடு. இந்த மாநாடு என்பது இது இந்த அடுத்த ஆண்டுக்குள் நிறைவேறவில்லை என்றால் விடுதலை முழக்க மாநாடு 2 என்றும், அப்போதும் நிறைவேறவில்லை என்று சொன்னால் விடுதலை முழக்க மாநாடு 3 என்றும் மக்களுக்கு அறிவிக்கின்ற வண்ணம் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.